ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நம்ம எல்லாரும் அவளோட எதிர்பார்த்து காத்திருந்த Bigg Boss season nine இன்னும் ரெண்டு நாளில் ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. Bigg Boss சீசனோட நைன் போட்டியாளர்கள் யாரு, எப்படி இருக்க போறாங்க, வீடு எப்படி இருக்கும், டாஸ்க் என்ன வைக்க போறாங்க அப்படிங்கிற பல கேள்விங்க ரசிகர் மத்தியில இருக்குன்னே சொல்லலாம். ஆனா இந்த சீசனை பொறுத்த அளவுல எந்த ஒரு ஹைக்குமே இல்லாம இருக்குன்னே சொல்லலாங்க. காரணம் விஜய் டிவியில இருக்கிற ப்ரொமோ தாங்க. ஒண்ணுமே புரியலையேங்கிற மாதிரி ஒவ்வொரு ப்ரொமோவும் ப்ரொமோவும் எடுத்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சீசனுக்கு ஒரு ஹைக் கொடுக்கணுங்கிறதுக்காக முன்னாடி சீசன்ல வந்து போனவங்களை வச்சு ஒண்ணுமே புரியலையே அப்படிங்கிற கான்செப்ட்ல ரீல்ஸ் போடுற போடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு ப்ரொமோஷன் பண்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா போன சீசன்ல வந்த Soundarya, Vishnu, Priyanka, Cooku with Comali winner Raju, இவங்க எல்லாருமே உங்க லைஃப்ல இந்த மாதிரி ஏதாவது நடந்திருந்தா அதை ஒண்ணுமே புரியலையே ரீல்ஸ் பண்ணி இன்ஸ்டாகிராம்ல விஜய் டெலிவிஷன் ஹேஷ்டேக் பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த Bigg Boss season நைனோட கிராண்ட் லான்ச்சு உங்க வீடியோட தான் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படிங்க? அதாங்க ஒண்ணுமே புரியலையே. மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை பத்தி உங்க கருத்து என்னங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thank you friends.